ஹலோ,
ஹலோ,
சொல்லுங்கள் ப்ளீஸ். பாண்டியராஜன் பேசுங்க. ஹலோ, சொல்லுங்கள் ப்ளீஸ்.
யாருங்க பேசுகிறது?
நான் பாண்டியராஜன் பேசுகிறேங்க சார். சொல்லுங்கள். அது வேறு நம்பர் சார், இந்த இன்னொரு சிவிக் நம்பர். சொல்லுங்கள் சார், பேசுகிறீங்க யாரை சொல்லுங்கள்.
ஓகே ஓகே, நான் வந்து பாசித் பேசுகிறேன் சார், சென்னையிலேருந்து. டிவி விஷுவல்ஸ் பார்த்துருந்தேன். ஸோ அதில் உள்ள பாண்டியராஜன் தானே, அவங்க தானா நீங்கள்?
சரிங்க, ஓகே. ஆமாம் ஆமாம்.
இல்லை இல்லை சார், ஆக்சுவலி ஒரு போராட்டம் நடக்கு, பெண்களை வந்து தாக்குறதுக்கு நம்மளுக்கு எந்த உரிமையும் இல்லை இல்லையா? ஸோ ஒரு ஆண் காவலர் வந்து தாக்குறது வந்து ரொம்ப பதபதப்பு ஏற்பட்டுச்சு. ஸோ அது விஷயமா தான் நான் கேட்குறதுக்காக நான் கால் பண்ணேன் சார்.
சரிங்க. ஓ இல்லை, ஆக்சுவலி சரி, ஓகே சரி. ஆக்சுவலி அதை ஆக்சுவலி அதில் என்ன என்ன நடந்துச்சுடா சார்? அந்த ரிப்போர்ட்டர் ஆக்சுவலி இது பண்ணிக்கிறாரு, ரிப்போர்ட்டர் அதை கொஞ்சம் இது பண்ணியிருக்காரு அவர்.
என்ன சார்?
ஆக்சுவலி நம்ம இந்த ரிப்போர்ட்டர் அதில் ஆக்சுவலி ஒரு ரிப்போர்ட்டர் நண்பர் ஒருத்தர் அதை எக்ஸாக்ரேட் பண்ணியிருக்காரு. அவர்
ரிப்போர்ட்டர் நம்பர் என்ன பண்ணியிருக்காரு சார்?
எக்ஸாக்ரேட் பண்ணியிருக்காரு, எக்ஸாக்ரேட் பண்ணியிருக்காரு.
ஸோ நீங்கள் அடிக்கலை அப்படி?
ஆக்சுவலி அந்த அளவுக்கு அடிக்கல, அப்படி கையில் அவங்க டச் ஆகலை, அவங்க அவ்வளோ டச் அவங்க அடிக்கல. ஆக்சுவலி
இல்லை சார், அதை அடிக்கிறது நல்லா தெரியுது. அது பெண்களை வந்து தாக்கக்கூடாது இல்லையா நம்ம? ஸோ அது
நம்ம தாக்கக்கூடாதுயா, நம்ம தாக்கக்கூடாது, அது கரெக்டாக சொல்ல இல்லை சாமி.
okay
நான் அதை இன்டென்ஷன் அவங்கள ஒன்று ஆக்சுவலி அந்த மாதிரிலாம் ஆக்சுவலி இது என்னன்னு ஆக்சுவலி அவர் நண்பர் அவர் இந்த டிவி ரிப்போர்ட் இருந்தார். ஆக்சுவலி அவர் எம்எல்ஏ பிடிச்சி ரகலை பண்ணிட்டு இருந்தாங்கய்யா, ரெஸ்கியூ பண்ணிட்டு இருந்தாங்க, ரெஸ்கியூ பண்ணிட்டு இருந்தாங்க எம்எல்ஏ.
ஓகே
அந்த ஆக்சுவலி இஷ்யூஸ் முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலி அந்த இஷ்யூஸ் முடிஞ்சிருச்சு.
okay
முடிஞ்ச பின்னாடி எம்எல்ஏட்ட வந்து டாக்குமெண்டேஷன் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
okay
so அந்த எம்எல்ஏ விட மாட்டேன்னு இஷ்யூ சொன்னோன்னே திருப்பி ரிப்போர்ட் ஒருத்தருக்கு பண்ணிருந்தாரு. அப்புறம் கரெக்டாக பண்ணிக்கிருந்தாங்க. நான் ஒன்றும் அந்த இது அடிக்கலை. ஆக்சுவலி அவங்க என்னோட லட்சியம் இதுன்னாங்க.
okay.
நான் ஒன்றும் அவங்கள வந்து அந்த அளவுக்கு ரிப்போர்ட் ஏப்பா என்ன நம்ம வந்து அந்த ரிப்போர்ட்டர் ஆர்கியூ பண்ணிக்கிறேன் ஆக்சுவலி. ஸோ அவர் வந்து இந்த ரிப்போர்ட் மதன் நினைக்கிறேன், பார்லிமெண்ட் ரிப்போர்ட்டர் அவர் மதன் ஆக்சுவலி.
என்னன்னா சார், நீங்கள் அடிக்கலைன்னா கூட மற்ற காவலர்கள் வந்து பெண்களை வந்து தாக்குறாங்க.
சரியா?
இதை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? இப்போ காவலர்கள்ங்கிறது நீங்கள் வந்து யார் போராட்டம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பாதுகாப்புக்கு தான் கொடுக்கணுமே தவிர, நீங்களே போய் பெண்களை வந்து அடிக்கிறது வந்து எந்த விதத்துலையும் வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது.
எஸ் ஆக்சுவலி இல்லை இல்லை ஒரு இல்லை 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 ஒரு சந்திக்க இந்த மேட்டர் வந்து ஆக்சுவலி பாயிண்ட் இன்னைக்கு வந்து காலையில் அவங்க 9 மணிக்கு ஆரம்பிச்சா யாரும் வந்து அந்த பார்த்து அந்த சிந்தனையே இல்லை கம்மி, யாருமே அதை பற்றி இதுக்கவே இல்லை. ஆக்சுவலி இஷ்யூ பார்த்தா உங்களுக்கு யாருமே அந்த மாதிரி மக்களை பற்றி மருத்துவ சந்திக்கணுமோ அதை பிரச்சனை பண்ணணுமோ அந்த மாதிரி இஷ்யூஸ் யார் மென்டாலிட்டி இல்லை ஆக்சுவலி. அவருக்கு மக்களுக்கு நான் ப்ரொடெக்ஷன் தான் கொடுத்துருக்கேன்.
எனக்கு தெரியுது. ஆக்சுவலி இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். இனிமேல் வந்து எந்த போராட்டம் நடந்தாலும் நீங்கள் தான் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்.
ஆ சரி.
ஏன்னா அவங்க வந்து போராட்டம் பண்ணுறது மதுவுக்கு எதிராக போராட்டம் பண்ணுறாங்க.
இல்லை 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 ஒரு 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 சர்வீஸ் ஒரு ஒரு இல்லை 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 உங்கள் ஒரு பாயிண்ட்
நீங்கள் வந்து யாரை அடிக்கணும்னா எவன் மதுக்கடை வச்சிருக்கானோ அவனை அடிக்கணும். நீங்கள் யார் மதுவுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்களோ அவங்கள போய் நீங்கள் அடிக்கிறீங்க.
இல்லை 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 இது சர்வீஸ்
இது வந்து முற்றிலும் தவறுதலான விஷயம்.
அது கரெக்ட் இல்லையா? இல்லை இல்லை இது ஓகே ஓகே.
இது வந்து இன்னும் கண்டினியூ ஆயிடுச்சுன்னா இதை போலீஸோடைய மதிப்பும் மரியாதையும் வந்து அப்படியே குறைஞ்சிரும்.
இல்லை இல்லை பாயிண்ட் இந்த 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 கேளுங்க. இந்த பாயிண்ட் சொல்லி ஆக்சுவலியா ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணுறாங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன்.
இருக்கட்டும் சார், என்னதான் இருக்கட்டும். ஓகே, நீங்கள் வந்து அவங்க என்னதான் இருக்கட்டுமே, நீங்களை வந்து பெண்களையும் போராட்டக்காரர்களையும் அமைதியான முறையில் போராடிட்டு இருக்கிறவங்களையும் நீங்கள் தாக்குறத வந்து எந்த ஒரு பொதுமக்களாலையும் நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது.
ம் ம் ம்
ஏன்னா போலீஸ் வந்து நாங்கள் வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குற ஒரு இது.
ரைட், ஓகே,
ஸோ நாங்கள் வந்து எப்போவுமே வந்து உங்களை நம்பிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே
நீங்களே வந்து பொதுமக்களை இப்படி, அதுவும் பெண்களை வந்து ஒரு குறிப்பாக நீங்கள் தாக்குறத வந்து எங்களால் ஏற்றுக்க முடியாதுயா.
ம் ரைட், இந்த மாதிரி பிக்சர் நல்லா பார்க்கணும்.
ஓகே.
ஓகே.